சாப்டூர் அரண்மனை ஆதி காலத்திலிருந்து இன்றளவுக்கும் இந்த அரண்மனையில் தான் வந்து அதனுடைய பழமை மாறாமல், அதனுடைய சொத்துக்கள் எதுவுமே வந்து சிதைஞ்சு போகாமல் பாதுகாத்துட்டு வர்றாங்க. இதில் கட்டாரி ராஜா அந்த மாதிரி இருந்தாங்க, கரடி ராஜா இருந்தாங்க. அடுத்து இப்போ வந்து அந்த மாதிரி நாயக்கர் சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு ஜமீன். இன்னும் வந்து இந்த அரண்மனை தான் சிதைவு பெறாமல் இத்தனை ஆண்டுகளாக இது சிறப்புடன் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. முக்கியமாக வந்து இங்கே ஒவ்வொரு ஆண்டும் மதுரையில் நடக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மன் திருவிழா, அந்த திருவிழாவில் அங்கே நடக்கிற அதே செயல்பாடுகள், அழகர் ஆற்றுல இறங்குறதுல மீனாட்சி அம்மனுக்கு வந்து திருமணம் நடக்கிறது, அந்த மாதிரி சொக்கர் மீனாட்சிக்கு திருமணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்றளவும் வந்து அதை கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. அதே போல் இன்றைக்கு சொத்துக்கள் சிதைவுடாமல் அதே போல் இந்த அரண்மனையுடைய பாரம்பரியத்தை இன்றளவும் வந்து கட்டி காப்பாற்றி சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வர ஒரே அரண்மனை, ஒரே ஜமீன் இந்த சாப்டூர் ஜமீன் தான். சாப்டூரில் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த அரண்மனை 1000 ஏக்கர்களுக்கு மேலே சொத்துக்களுடன் இன்றளவும் வந்து இது சிறப்பான ஒரு அரண்மனையாக செயல்பட்டுக்கிட்டு வருது. இதில் ஒவ்வொரு இதுவும் வந்து 1 மீட்டர் அகலத்தில் எல்லாம் வந்து சுவர்கள் அமைக்கப்பட்டு கட்டட பணிகள் செஞ்சுருக்காங்க. கடுக்காய் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து அவங்க இன்றைக்கு இந்த கட்டடப் பணிகள் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகள் இன்றளவும் நடந்துக்கிட்டே இருக்குது. சாப்டூர் ஜமீன் அது வந்து பாரம்பரியம் மாறாமல் 1 மீட்டர் அகலத்தில் சுவர்களுடன் கூடிய ஒரு சிறப்பான சுவர் அமைப்புகளோடு இன்றைக்கும் பழமை மாறாமல் சிதைவு ஏற்படாமல் இன்றளவுக்கும் கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு அருமையான அரண்மனை தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தோற்றம். இது முற்றங்கள் அமைக்கிறது, 3 மாடி 4 மாடின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து செஞ்சு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அரண்மனையில் தான்.